நம் கண்கள் துடிக்கிறது என்றால் ஜோதிட சாஸ்திரத்தில் அதற்கான பல பலன்கள் சொல்லப்படுகின்றன. அப்படியாக பெண்களுக்கு இடது கண் துடித்தால் என்ன பலன் என்று பார்ப்போம். கண் துடிப்பதற்கு அறிவியல் ரீதியாக பல காரணங்கள் சொல்லப்பட்டாலும் ஜோதிட ரீதியாகவும் சில தகவல்கள் கூறப்பட்டுள்ளன. பொதுவாக கண்கள் துடிப்பதற்கு ஆண்களுக்கு ஒரு விதமாகவும் பெண்களுக்கு வேறு விதமாகவும் பலன்கள் சொல்லப்படுகிறது. பெண்களுக்கு இடது கண் துடித்தால் அது மிகவும் நல்ல சகுனம். பெண்ணின் இடது கண் துடித்தால் வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெற வாய்ப்பு அதிகம். புதிய ஆடை ஆபரண சேர்க்கை கிடைக்கும். செய்யும் காரியங்களில் வெற்றி பெறுவீர்கள். பெண்களுக்கு இடது கண் துடிக்கும் போது வீட்டில் அதிர்ஷ்டம் உண்டாகும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த ஒன்று நிச்சயமாக நடைபெறும். பொருளாதாரத்தில் சில நல்ல மாற்றங்கள் வரும். வீட்டிற்கு தொலைதூர உறவினர்கள் வருவார்கள். இது ஜோதிட சாஸ்திரம் கூறும் தகவல் என்றாலும் அறிவியல் ரீதியாக மற்ற காரணங்களும் உள்ளன. கண்களில் ஏற்படும் நரம்பு பாதிப்பு, அழுத்தம் போன்றவை கண் துடிப்பிற்கு காரணமாக இருக்கலாம். சிலருக்கு ஓய்வு குறைவாலும் இதே பிரச்சனை ஏற்படும். ஆக உங்கள் கண்கள் துடிக்கும் போது அதை நேர்மறையாக எடுத்துக்கொள்ளுங்கள். தன்னம்பிக்கையுடன் உங்கள் நாளை தொடருங்கள்.